நாம் தமிழர் கட்சி ஒரு பலமான சக்தி தமிழ்நாட்டில் அப்படின்றத நிரூபிச்ச ஒரு இடத்துல இருந்து அடுத்த ஜம்பிங் பேடுன்னு அடுத்த கட்டம் இவங்க மேல போகும்போது இவங்க கீழே விடுறாங்க. செய்யற வேலையை விட்டுட்டு சனையாட்டுக்கு மசுறு பிடுங்கிறதுன்னு கிராமத்துல ஒரு பழமொழி உண்டு. நான் அதை அடிக்கடி சொல்லுவேன். இவரு விஜய் வாங்க அப்படின்றார், விஜயோட கூட்டணின்றார். நாளைக்கு விஜய் எப்படி இவரோட வருவாரு? அவங்க அவர் கூட இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? தலைவா இவனோட போனோம், இவரோட போனோம்னா அவ்வளவுதான் தலைவா நம்ம அப்படின்னு.
இப்ப இதோட விளைவுகள் வந்து ஒட்டுமொத்த சீமானுடைய பிம்பம் ச- சரிய தொடங்குறது. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அதை சரி செய்வதற்கு ஒரு ஆண்டுகள் கூட ஆகலாம் அப்படின்னு.
அடுத்து வரக்கூடிய மாற்றம் நோக்கி எல்லாத்தையும் போயிடும்.
இது போன்ற செயல்பாடுகள் சீமானுடைய வளர்ச்சிங்கிறது வந்து வீழ்ச்சியை நோக்கி பயணிக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு.
நாம் தமிழருடைய வளர்ச்சியை வந்துட்டு மட்டுப்படுத்தும். நான் இதை கவலையோட ஏன் பேசுறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இறங்குச்சுன்னா யார் ஏறுவாங்க அப்படின்றத பார்க்கணும். விஜய் ஏறணும் எனக்கு கவலை இல்லை,
பாஜக ஏறிடுச்சுன்னா
வா அதான் இங்க சிக்கல். நீ திமுக அதிமுக பாஜக காங்கிரஸுக்கு மாற்றுன்னு சொல்லியாச்சு. மற்றும் ஒரு அரசியல் கட்சியில மாற்று அரசியலுக்கான புரட்சி அப்படின்றத பேனர் வச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல்லையே. அப்ப வெறும் பரப்புரை மட்டுமே செஞ்ச போது என்ன ஆச்சு அந்த முழக்கம் தான்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் ayyanathan ஐயா அவர்கள். ஐயா வணக்கம். ஆஹ் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் இடையிலான அந்த வார்த்தை போருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சிகளுக்குள்ள பேசிக்கக்கூடிய வார்த்தை போரை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஆஹ் அதை எப்படி பாக்குறீங்க? ரெண்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் மோதுற மாதிரி மோதிக்கிறாங்க. இந்த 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 அளவுக்கு வர வேண்டிய தேவை இருந்ததால யார் இதை வளர்த்தார்கள் அப்படிங்கிற கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த சீமானுடைய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அந்த மக்களவை தேர்தல் முடிவின் போது தமிழ்நாடே பிரமிக்கக்கூடிய அளவிற்கு, தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சியில் பிரமிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு eight point two one percentage of votes அப்படின்றது சாதாரண விடயம் அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அதையும் தாண்டி தான் சீமான் வாங்கியிருப்பாரு, நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கோம். இவங்க ஏகப்பட்ட வேலையை பண்ணாங்க, வச்சு தில்லுமுள்ளு, இவிஎம் தில்லுமுள்ளு, அதுல எவ்வளோ தில்லுமுள்ளு. நாம் தமிழர் கட்சி ஒரு பலமான சக்தி தமிழ்நாட்டில் அப்படின்றத நிரூபிச்ச ஒரு இடத்துல இருந்து அடுத்த ஜம்பிங் பேடுன்னு அடுத்த கட்டம் இவங்க மேல போகும்போது இவங்க கீழே விடுறாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி என்ன பிடிக்க போகுது அப்படின்னு ஒரு ஒரு பெரிய சிக்னிபிகண்டான ஒரு விடயம் ஒன்றும் இல்லை. நாம் தமிழர் போன்ற ஒரு கட்சிக்கு பத்து பைசா ஒரு வாக்காளருக்கு கொடுக்காம, பெரிய அளவுக்கு தேர்தலை செலவு பண்ணாம, பரப்புரை மைக்கையும் வாயையும் மட்டுமே நம்பி ஒரு கட்சி இவ்வளவு தூரம் வளரக்கூடிய ஒரு கட்சி மக்கள் பாசிட்டிவா பார்க்கும்போது அதனுடைய தேர்தல் பரப்புரை முடிவுல வந்துட்டு அவங்க கலைஞருக்கு எதிராக அதிமுக இப்படி ஒரு பாட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை போட்டு நோக்கம் என்ன? கலைஞர் கருணாநிதியை வந்து கேவலப்படுத்தணும்.
ஏதோ ஒருத்தர் செய்யறாங்க, உடனே நீங்க வந்துட்டு சிரிக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. அதுல இருந்துட்டு அந்த அபரேஷன் சொல்லுவாங்க, போற வேலையை விட்டுட்டு செய்யற வேலையை விட்டுட்டு சனையாட்டுக்கு மசுறு புடுங்கிறதுன்னு கிராமத்துல ஒரு பழமொழி உண்டு. நான் அதை அடிக்கடி சொல்லுவேன். பொதுவாக அந்த ஆர் என் ரவி போன்றவர்கள் அதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ உனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கொள்கை பாதைன்றது மிக வலிமையானது. நாம் தமிழர் கட்சி மிக வலிமையான தமிழ்நாட்டினுடைய உரிமை, வாழ்வுரிமை என்று தமிழருக்கான ஒரு அரசியல் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி நின்று இன்றைக்கு நாற்பது லட்சம் வாக்குகளுக்கு கிட்டத்தட்ட பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சி அடுத்த ஒரு தேர்தலுக்கு பிறகு அடுத்த கட்டமா என்ன அணுகி மேல போகணும் அப்படின்ற ஒரு உணர்வே இல்லாம நீங்க யாரையும் தாழ்த்தி உங்களை உயர்த்திட முடியாது. நீங்க உயரலாம், தடையே இல்லை. ஒருத்தரை தாழ்த்திட்டு நீங்க ஒன்றும் உயர முடியாது. Dead man speak no tales அப்படின்னு அவர் அவர் இறந்து போனவர். Kalaignar Mu Karunanidhi is no more, அவ்வளவுதான். அவரை நீங்க மதிக்கிறீங்க மதிக்கிற அதெல்லாம் வேற விஷயம். ஹிஸ்டாரிக்கலா பேசலாம். ஒரு இஷ்யூ பத்தி பேசும்போது அவரை நீங்க எடுத்து பேசலாம். ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்திலேயே அந்த மாதிரி ஒரு இதை போடுறது நீங்க நீங்க ஸ்டாலின் விமர்சனம் பண்ணுங்க, திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சனம் பண்ணுங்க. அது வேற.
இறந்து போன ஒரு நபரை பற்றி விமர்சிப்பதுங்கிறது தேவை.
அதுவும் இல்ல, விமர்சிப்பதுல கேவலப்படுத்துவது. நான் விமர்சனம்ன்ற இடம் தான் வந்துட்டு நாகரிகமான அளவுகோட்களுக்கு உட்பட்டது. அதுதான் ரொம்ப முக்கியம் நீங்க. ஆனா இவர் பண்ணது அதுல இருந்துட்டே இவருக்கு வந்துட்டு நாக்குல வந்துட்டு சனி உட்காந்துருச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நிலையில தான் போயிட்டு இருக்கு. அதுலதான் ஒண்ணு இப்போ ஒரு எஸ்பியோட மோதுறது.
இப்பதான் இப்ப நான் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுறாரு, பிறகு வர்றாருங்கும் பொழுது காரணம் எஸ் வி வருண்குமார் தான் ஒரு பிரஸ் மீட்டு, அங்கிருந்து அடுத்த வருது, அடுத்து ஜாதியின் பெயர்களை சொல்லி அதற்கப்புறம் வந்து சமூக வலைதளங்கள்ல அந்த எஸ் பி வருண்குமார் மற்றும் அவரது மனைவியையுமே ஆஹ் இருவரையும் வந்து தகாத வார்த்தைகள் கொண்டு நிறைய விமர்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் கம்ப்ளைண்ட்டுக்கு போறாரு. மறுபடியும் பதில் இந்த இந்த வார்த்தை போர் இப்படி முற்றிக்கொண்டே போகுது.
ஆமா, நீங்க அசிங்கத்துல கையை வச்சுட்டீங்கன்னா அப்படிதான். இது நாம் தமிழர் கட்சிக்கு இது அவசியமற்ற ஒரு இடம், அவசியமற்ற ஒரு போக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, காவல்துறை ஒண்ணும் உங்களை அன்போட அரவணைக்க போறது இல்லை. அங்க ஒரு வன்மம் நாம் தமிழர் மேல இருக்கு. ஏன்னா அந்த ஐபிஎல் போட்டியின் போது நடந்த போராட்டத்தின் போது ஒரு காவலர் தாக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு விடயத்துல அவங்க கடுப்பா இருப்பாங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு இருக்காது. ரெண்டாவது, அரசு என்ன நினைக்குது உங்களை பத்தி? நீங்க இந்த அரசை குறி வச்சு பண்றீங்க, அவங்க யாரை இயக்குவாங்க உங்களுக்கு எதிராக? இதெல்லாம் கூட யோசிக்க முடியாது. அப்ப நீங்க எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும். அப்போ நீங்க தேவையற்ற ஒரு மோதலை வந்துட்டு எய்தவன் இருக்க அம்பை நோவானேன்ற மாதிரி இது பண்ணி அங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்களே மோதிக்கிட்டு அவருக்கு இப்படி ஆக்க அப்படி ஆக்கணும்னா சொல்லிட்டு அப்புறம் எனக்கு தெரியாது நான் கேட்டதுக்கு இது மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிறது. அப்புறம் இதுதான் இப்படியே வளர்ந்துக்கிட்டே போய் இன்னைக்கு இந்த நிலையில போயிடுச்சு. ஸோ இதுக்கு மேல இந்த இடத்துக்கு மறுபடியும் அந்த பழைய மக்களவை தேர்தல் அப்ப இருந்த அந்த கௌரவமான இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி போகணும்னா என்னையில இருந்து அதுக்கான முயற்சி எடுத்தாங்கன்னா ஒரு வருஷம் ஆகும்.
அந்த அளவுக்கு அவங்க தீது பண்ணி விட்டாங்க. இவரு விஜய் வாங்க அப்படின்றார், விஜயோட கூட்டணின்றார். நாளைக்கு விஜய் எப்படி இவரோட வருவாரு? அவங்க அவர் கூட இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? தலைவா இவனோட போனோம், இவரோட போனோம்னா அவ்வளவுதான் தலைவா நம்ம அப்படின்னா அப்படின்னா ஆகும். அதிமுகவோட போவீங்களா? நீங்க அழிச்சிருவீங்க. சி அதனாலதான் சொல்ல வரேன், யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இதெல்லாம் வந்துட்டு அதாவது சீமான் வந்துட்டு ஒரு பண்பாட்டு மனிதன். தனிப்பட்ட முறையில் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் வேற. அது ஒரு நட்பு ரீதியா அப்படிலாம் பேசுவாரு, ஒரு இணக்கப்பட்டோடு இருக்கிறவனோட அதெல்லாம் வேற விஷயம். பொதுநிலைக்கு வரும்போது நீ தலைவன், அதுவும் நீ அடையாளமா வச்சிருக்கிறது வந்துட்டு பேதகவி பிரபாகரன். அப்ப நீ எப்படி நடந்துக்கணும்? அவரே சொல்லியிருக்காரு, நம்ம எது செஞ்சாலும் அங்க பாதிக்கையா, அதனால அந்த பெருமையை நம்ம உயர்த்தணும்னே சொல்லுவாரு. அப்படி இருக்க நீங்க இப்படி பேசினா எப்படி? அதான் எல்லாமே சீரழிந்து போறதுக்கு காரணம்.
இப்ப சமூக வலைதளத்துல வந்து
இப்போ வழக்கு வழக்கு வழக்குன்னு போறீங்களே, எதற்காக இந்த வழக்கெல்லாம்? உங்களுடைய செயல்பாடு தொடர்பானது, அது வெறும் வார்த்தை தொடர்பானது இல்லையா?
மேல வேணா வழக்கு போடுங்க, சேர்த்து இரநூறு வழக்கு தானே பாத்துக்கிறேன், குப்பை தொட்டியில போட்டுருவேன் அந்த வழக்கு பேப்பர்லாம் வாங்கி அப்படிங்கிற.
சும்மா அதெல்லாம் வார்த்தை தான் பேசுறது. நீ சம்மன் வந்துச்சுன்னா நேரா கோர்ட்டுக்கு ஓடணும், வண்டி எடுத்துக்கிட்டு காத்தால கடலூருக்கு, அடுத்தபடியா திருச்சிக்கு, நான் வானூர்தியில போறேன், அப்புறம் வாகனத்துல போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கணும். இதுக்கு தானே ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் அவாய்ட் பண்ணணும்ல. இதெல்லாம் இதெல்லாம் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தணும்ல. கட்சிக்குள்ள வந்துட்டு ஒழுக்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேசுற பேச்சுல இருந்து தான் அதை பண்ண முடியும். இப்ப அதான் போச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய, நான் இதை கவலையோட ஏன் பேசுறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இறங்குச்சுன்னா யார் ஏறுவாங்க அப்படின்றத பார்க்கணும். விஜய் ஏறுனா எனக்கு கவலை இல்லை.
பாஜக ஏறிச்சுன்னா
வா, அதான் இங்க சிக்கல். தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு.
பாஜகவுடைய எதிர்ப்பு,
அது மோடிக்கு புரியுது, உனக்கு புரியல. நீ எங்க குறி வச்சு அடிக்க, நான் என்ன சொல்ல வரேன், நீ தாராளமா விமர்சி. நீ திமுக அதிமுக பாஜக காங்கிரஸுக்கு மாற்றுன்னு சொல்லியாச்சு. மற்றும் ஒரு அரசியல் கட்சியில மாற்று அரசியலுக்கான புரட்சி அப்படின்றத பேனர் வச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல்லையே. அப்ப வெறும் பரப்புரை மட்டுமே செஞ்ச போது என்ன ஆச்சு அந்த முழக்கம் எல்லாம்?
அதை விட்டுட்டு இப்படி ட்விட்டர்ல வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை குடும்பத்தை இழுத்து தரக்குறைவாக விமர்சிப்பதால் அவர் வந்து ஒரு சைபர் கிரைமுக்கு போறதையோ அல்லது இது எப்படி இப்ப அவர் அவர் கிட்டத்தட்ட எப்படி வந்திருக்குன்னா, அவர் வந்து ஆக்டிவேட் டீஆக்டிவேட்டே பண்ணிட்டு சமூக வலைதளத்திலிருந்து வெளியே போறாரு. அதற்கு பிறகு ஒரு ஸ்டேட்டஸ்ல வைக்கும் பொழுது, நான் யாரிடமிருந்து திரள் நிதி வாங்கியோ யாசகம் பெற்றோ இந்த பதவிக்கு வரல, நான் படிச்சுட்டு வந்திருக்கேன் ஐபிஎஸ்க்கு அப்படிங்கிறாரு. ஏன்னா அதற்கு முன்பு நடந்ததுல வந்து நீங்க திமுக ஐடி விங்க இருக்கணும் அப்படின்னா சட்டையை கலட்டி வச்சுட்டு வா போட்டு பாத்துக்கலாம் அப்படிங்கிற இந்த தோரணை இருக்குல்ல, இந்த பேச்சு. இப்ப சீமான் மீது நன்மதிப்பு கொண்டு ஒரு அவருடைய பேச்சை ரசித்தவர்கள் எல்லாம் சீமானின் பேச்சு தவறானது அப்படின்னு விமர்சிக்க தொடங்கி இருக்காங்களே.
ஆமா, அதுதான் சொல்ல வரேன். மதிப்பு தான் செல்வாக்கு. மக்கள் மனதுல உனக்கு ஏற்படக்கூடிய இம்ப்ரெஷன் தான் உன்னுடைய செல்வாக்கு. உன்னை பத்தி பேசணும் அப்படின்னம்னா எப்படி பேசணும், அதுக்கு தான் அண்ணா கிட்ட. அதனால தான் நான் அண்ணாவனுடைய கொள்கையை நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். கண்ணியம் இருக்கும் அதுல. Dignity is essence, duty, dignity, discipline அப்படின்னாரு. அதே பெரியார் சொன்னார், டிசிப்ளின், டியூட்டி, டிக்னிட்டினாரு. டிக்னிட்டி அதாவது டிசிப்ளின், டிக்னிட்டி அண்ட் டியூட்டி அப்படின்னாரு பெரியார். மாத்தினாரு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இல்லை, கட்டுப்பாடு கண்ணியம் அப்புறம் தானே கடமைன்னாரு பெரியார். பேச்சு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதம் அப்படின்றது சீமானுக்கு நல்லா தெரியும். அந்த ஆயுதத்தை எப்படி பிரயோகம் பண்ணணுன்றதும் நல்லா தெரியும். ஒரு பிரச்சார பீரங்கின்னு நான் சொல்லுவேன் சீமான். அந்த மாதிரி எடுத்து எனக்கு ஒரு டயலாக் ரைட்டர் சீமான். ஒரு கதையை திரைக்கதை வசனகர்த்தா தானே அவரு. ஸோ அவர் அடிச்சாருன்னா அப்படிதான் அடிப்பார், போட்டு பாரு, ஓட்டாபுரம் பாரு, நாட்டை இப்படிலாம் சொல்லிட்டு கோபார். நான் என்ன சொல்றேன்னா இப்படி இருக்குது ஒண்ணுக்கான ஒரு அட்ராக்ஷன். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பத்து போஸ்டரை விட்டுட்டு ஒரு இடத்துல கூட்டம் போட்டு பேசுறாரு என்னாரு அப்படின்னும் போது பத்தாயிரம் பேர் வருதுன்னா சீமான் தவிர வேற யாருக்கும் கிடையாது.
பணம் கொடுக்காமல் ஒரு கூட்டம் கூடுதுன்னா சீமானுக்கு.
பணம் கொடுக்காம அவன் வெறும் பொருட்செலவு பண்ணாதான் அங்க வந்துட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சேர்க்க முடியும். அதுவும் பேச முடியாததுல யாரும் வீட்டுக்கு போயிடுவான். சீமான் பேசுறதுக்காக மட்டும்தான் அப்படின்னா உன்னுடைய பேச்சினுடைய மரியாதை, உன்னுடைய கட்சியினுடைய செல்வாக்கினுடைய அத்தாட்சி.
இப்ப எதை வைத்து சீமானை ரசிக்க தொடங்கியது இந்த கூட்டம்? இப்ப சீமானுடைய பேச்சை கேட்கும் பொழுது ஒரு உத்வேகம் வரும், ஒரு அரசியல் ஈடுபாடு வரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு சீமானோடு பயணிக்க ஆரம்பிக்கிற பல பேரும் அந்த பேச்சே இப்ப அவருக்கு எதிராக மாறுதோ?
பேச்சு எதிராக மாறாது, தவறான பேச்சு எதிராக போகுது, அவ்வளவுதான். பேச்சு அவர் அவருடைய பேச்சு நான் இன்னைக்கும் சீமான் எழுப்பக்கூடிய கேள்விக்கு பதில் கிடையாது. ஏதோ சீமானுக்கு எதிராக அவர் அண்ணாமலை பதில் சொல்ல விமர்சிக்கிறாரு இவ்வளவு இபிஎஸ் பார்த்து, ஏதோ சீமானுக்கு எதிராக போட சொல்லுங்க பார்ப்போம், கிழிச்சிரும் தாரா. காரணம் என்ன? அவன் அவன் கொள்கையில உறுதி, இதான் யதார்த்த நிலை, நான் இதை சொல்றேன், ஏத்துக்கிட்டா ஏத்துக்கலட்டி போ அப்படின்னு சொல்றதுதான் வந்துட்டு சரியான அணுகுமுறை.
ஐயா, இவ்வளவு உறுதிப்பாடோட இருக்க ஒரு ஒரு கட்சியோட தலைவரா இருக்கக்கூடியவர் ஒரு காவல்துறை அதிகாரியோடு போயிட்டு இப்படி வா
இல்ல காவல்துறை அதிகாரின்றது மட்டும் இல்லைங்க, கலைஞரோட யாரோட வேணாம்னு சொல்ல வரேன். தரம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் அவ்வளவுதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு.
ஆஹ் தரம் தாழ்ந்து பேசுவது,
இது மேல நம்ம ஒன்றும் ரொம்பலாம் பேச தெரியல. அது சீமானுக்கு தெரியாத ஒரு விடயம் இல்லை, சீமானுடைய தம்பிமார்களுக்கும் தெரியாத விடயம் இல்லை. இது அவசியமற்றதுன்றதை உணர்றீங்களா இல்லையா?
இதோடைய விளைவுகள் என்னவா இருக்கும்? இப்ப இதோட விளைவுகள் வந்து ஒட்டுமொத்த சீமானுடைய பிம்பம் சரிய தொடங்குறது. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அதை சரி செய்வதற்கு ஒரு ஆண்டுகள் கூட ஆகலாம் அப்படின்னு. நீங்க
அடுத்து வரக்கூடிய மாற்றம் நோக்கி எல்லாத்தையும் போயிடும்.
இது போன்ற செயல்பாடுகள் சீமானுடைய வளர்ச்சிங்கிறது வந்து வீழ்ச்சியை நோக்கி பயணிக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு.
நாம் தமிழருடைய வளர்ச்சியை வந்துட்டு மட்டுப்படுத்திடும், வளராது. ஒரு பர்சன்ட், நாலு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், இப்ப எட்டே கால் பர்சன்டேஜ். நாளைக்கு இது பன்னெண்டு ஆகலாம், பதிமூணு ஆகலாம், பதினஞ்சு ஆகலாம்.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதான் சொல்ல, பத்து பைசா யாருக்கும் கொடுக்காம, ஒரு வாழைப்பழம் கூட வாங்கி தராம, இவர் ஒன்றும் கட்சியில இருந்துட்டு பணம் அனுப்பி ஒன்றும் யாரும் போட்டியிடவும் இல்லை. ஒரு வண்டியை ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க, மைக்கை பிடிச்சி விடுறாங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். வெறும் வாய் பிரச்சாரம். அதை வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் ஒரு வாக்குகளை பெற்றிருக்கக்கூடியனா எவ்வளவு சாமானியர்களுடைய எவ்வளவு சாமர்த்தியமான ஒரு கட்சி பாருங்க அந்த கட்சி. நான் அதுல இருந்த ஆனாலும் நான் வியக்கிறேன். இப்படியான ஒரு வளர்ச்சி அப்படின்றதெல்லாம் சாத்தியப்படுத்தவே முடியாதுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகத்தை சார்ந்த செல்வாக்கை சார்ந்த ஒரு அரசியல்ல நாம் தமிழர் கட்சி பெற்றதுன்றது அவ்வளவு பெரிய வளர்ச்சி. அது அவ்வளவு சாதாரண அச்சீவ் பண்ண முடியாது. நீங்க எந்த கிராமத்துல போனீங்கன்னாலும் இன்னைக்கு முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டு சீமானுக்கு. இதோ இந்த கிராமத்துல ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குது, சீமானுக்காக இருக்கிறது இரநூறு ஓட்டு, அது ரிசர்வ்டு. நாளைக்கு அது முந்நூறு ஓட்டு ஆகலாம், திடீர்னு ஒரு நாள் ஐநூறு ஓட்டு ஆகிடலாம், எப்படி வேணாலும் ஆகும். இப்போ உள்ளாட்சியில மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வார்டுகளை பிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த நாம் தமிழர் கட்சி மேல இருக்க நம்பிக்கை. ஆனா இவர் அதை விட்டுறாரு, சதைக்கிறார். அது என்ன இடவோ தெரியல.
அசுர வளர்ச்சியில் சென்ற நாம் தமிழரின் வளர்ச்சியை தடுக்கிறார் சீமான் அவர்களே. ஏன்னா ஒரு தரம் தரம் தாழ்ந்த பேச்சால் அப்படிங்கும்போது அதை சரி செய்.
தரம் தாழ்ந்த பேச்சு தரத்தை விட்டு கொடுத்தாலே வந்துட்டு நம்மளுடைய செல்வாக்கு போயிடும் அப்படின்றது அவருக்கு தெரியும்.